திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அருமையான margazhi madham மலர்ந்து இன்று 5ஆம் நாள். 4 நாட்களாக நாமும் திருவெம்பாவை பாடல்களை பாடி வருகிறோம். அந்த வகையில் இன்னைக்கு அவர் என்ன சொல்ற, அந்த காலத்து பெண்கள் எப்படி இருந்தா அப்படிங்கிறத இந்த பாடல்ல அதை எடுக்கும் போதே அழகா சொல்ற. மாலறியா நான்முகனும் காணா மலையினை நாம் போலறிவோம் என்றுள்ள பொக்கங்களே பேசும் பாலூறு தேன்வாய்ப்படிரீ கடை திறவாய் ஞாலமே விண்ணே பிறவே அறிவறியான் கோலமும் நம்மை ஆட்கொண்டருளிக் கோதாட்டும் சீலமும் பாடி சிவனே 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 என்று ஓலமிடினும் உணராய் உணராய் காண் ஏலக்குழலி பரிசேலோரெம்பாவாய். எல்லாரும் வந்திருக்கா, அவளை கூப்பிடுறா. மாலரியா நான்முகனும் காணா மலையினை, அதாவது இந்த அண்ணாமலை ஆகிய திருவண்ணாமலை மலை எப்படி வந்தது அப்படின்னு கேட்டா, ஒரு முறை ஹரி ஏனமாக வராகமாக அவருடைய பாதம் எவ்வளவு கீழே இருக்கு பார்க்கலாம் அப்படின்னு போனார். பிரம்மா அன்னப்பறவையாக மேல பறந்தார். அடிமுடி காணாமல் அவர் நெருப்பாக நின்று விட்டார். அந்த நெருப்பாக நின்று குளிர்ந்த மலைதான் திருவண்ணாமலை. மாலரியா நான் முகனும் காணா மலையினை நாம் போலறிவோம் என்றுள்ள பொக்கங்களே பேசும். ஆனா நீ என்ன சொல்ற? எனக்கு தெரியும்பா அண்ணாமலையார் யாருன்னு எனக்கு தெரியும்பா. இன்னைக்கும் அதுல இருக்கிற அந்த கற்கள் இக்னேஷியஸ் ராக் அப்படின்னுட்டு வல்லுநர்கள் சொல்லுகிறார்கள். நெருப்பு குளிர்ந்ததால் ஏற்பட்ட அந்த கல்லு, அந்த மலை அப்படின்னு சொல்றாங்க. நீ என்னடானாக்கா, எனக்கு தெரியும் திருவண்ணாமலையார எனக்கு ரொம்ப நன்னா தெரியும். போலறிவோம் என்றுள்ள பொக்கங்களே பேசும், சும்மா பேசாது. பாலூறு தேன் வாய்ப்படிரீ கடை திறவாய். நீ வாயை திறந்தா நல்லா தித்திப்பா பேசுவ, பால் தான் தேன் தான் அப்படி பேசுவ, தேனார் மொழிதான். முதல்ல வந்து கதவை திற, வந்துன் கடை திறவாய். ஞாலமே விண்ணே பிறவே அறிவறியான். இந்த உலகத்திலேயும் யாருக்கும் தெரியாது, வானுலகத்திலேயும் யாருக்கு அவர் யாரு எப்படிப்பட்டவர்ங்கிறது தெரியாது. ஆனால் எங்கும் நிரவி இருப்பவர் இல்லையா? ஞாலமே விண்ணே பிறவே அறிவறியான் கோலமும் நம்மை ஆட்கொண்டருளி கோதாட்டும்.
அப்பேற்பட்ட சிவன் நம்மளெல்லாம் லட்சியம் பண்ணணுங்கிற அவசியமே கிடையாது. ஆனா நமக்கு தரிசனம் கொடுப்பதற்காக அங்கே எழுந்தருளி இருக்கிறார். நீங்க எல்லாரும் வாங்கோ, அடியார்கள் எல்லாரும் வரணுங்கிறதுக்காக தானே கோலமும் நம்மை ஆட்கொண்டருளி கோதாட்டும். அவருடைய அந்த எளிமை, இனிமை, பரமேஸ்வரனுடைய அந்த ஒரு அரவணைக்கின்ற தன்மை, சீலமும் பாடி சிவனே சிவனே என்று அவருடைய அந்த அந்த இனிமையான குணத்தை பாடி சிவனே சிவனேன்னு சொல்லும்போது நாக்கு அப்படியே இனிக்கிறதுடி. ஓலமிடினும் உணராய் உணராய் கான். நாங்க ஒண்ணும் மெதுவா பாடில்ல. சிவனே எல்லையற்ற பரம்பொருளே அருட்ஜோதி தெய்வமே அப்படின்னு இறைஞ்ச பாடின்னு இருக்கோம். நீ என்ன பண்ற? நன்னா தூங்குற. ஓலமிடினும் உணராய் உணராய் கான். உனக்கு இந்த கண்ணு முழிக்க முடியல. ஆனா உன்னை பத்தி ஒண்ணு சொல்லணும். உன்னுடைய கூந்தல் அழகு, அதுல நல்ல வாசனை உள்ள ஏலக்குழலி அப்படின்னாக்க நறுமண வேர்களை போட்டு காய்ச்சிய எண்ணெயை தடவி கொண்டவளே. இன்று நமக்கு மறந்து போன ஒரு விஷயத்த இந்த மார்கழி மாதத்துல மாணிக்கவாசகருடைய திருவெம்பாவையில தெரிஞ்சுக்கிறோம். தலையில் எண்ணெய் வைப்பது என்பது மங்களமான ஒரு விஷயம். அதை விடுவோம். ஆக மொத்தம் சிவனே சிவனே ஒன்னும் சொல்ல தெரியலையா? நம சிவாய நம சிவாய அதையே சொல்லிட்டு இருக்கலாமே. சிவனுடைய நாமத்தை சொல்ல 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 உங்களுக்குள்ளேயே ஒரு அன்பு பெருகும், ஒரு அமைதி வரும், ஆனந்தம் அப்படியே பொங்கி வரும். அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பாடல்கள் எல்லாம் நம்மள பாட சொல்லியிருக்காங்க. நாளைக்கு என்ன பாட்டு பார்க்கலாம். திருச்சிற்றம்பலம்.